பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸ்க்கு நியர்பைலேங்க 1 ஏக்கர் அழகிய செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமி எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொங்கல் நகரம்ங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இதில் தனி கிணறு வாஸ்து முறைப்படி ஜலமூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, சுற்றிலும் மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமிக்கு இபி சர்வீஸ் கிடையாதுங்க. ஆனால் தனி கிணறு மட்டும் இருக்குதுங்க. கிணறு பார்த்திங்கன்னா 50 அடி கிணறுங்க. 100% வாஸ்துப்படி இந்த கிணறு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப்பில் தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா 125 அடி தார் ரோடு ஃபேஸிங் கிடச்சிருங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மிஸ் பண்ணாதீங்க. திண்டுக்கல் டு பொள்ளாச்சி பைபாஸ் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு டிஸ்டன்ஸுங்க. ரெண்டு பைபாஸ்க்கும் சென்டரில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மிக ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 52 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். கண்டிப்பாக பூமி பிடிச்சிருந்தா விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றிலும் ஃபுல்லாகவே தோப்பு சூழ்ந்த பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறீங்களா? இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. நன்றி, வணக்கம்.